சந்தகத்துக்கு அரிசி ஒரு படி ஊற வை ஊற வைக்கலாம். அது வந்து ஆட்டி எடுத்துட்டு இனிப்பு ஒன்று காரம் ஒன்று செஞ்சுக்கலாம். இடியாப்பத்துக்கு ஒரு படி அரிசி ஊற வைக்கிறேன். அரிசி ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் இருந்து அப்புறம் ஆட்டிக்கலாம். அரிசி ரெண்டு மணி நேரம் ஊறிடுது. இன்னைக்கு கல்லில் போட்டு ஆட்டி நம்ம இடியாப்பத்துக்கு நல்லா ஆட்டிக்கலாம் நகு நகுன்னு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஆட்டி அப்புறம் தோண்டிக்கலாம். மாவு ஆட்டி விட்டுருச்சுன்னு தோண்டிக்கலாம். மாவு ஆட்டிட்டு வந்தாச்சு. இனி வந்து இட்லி போசியில் வச்சு வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி அடுப்பத்தை வச்சு. மாவு கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். மா மாவு ஊற்றி இட்லி போசியில் வச்சு வேக வைக்கலாம். நீ இட்லி வேக வைக்கிற மாதிரி நல்லா வேக வச்சு இட்லியை நல்லா எரிச்சுடல, எரிட்டு இப்போ சீக்கிரம் வேகும். தக்காளி தக்காளி வணக்கிறதுக்கு வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறேன். வெங்காயம் தொளிச்சு அரிஞ்சிக்கலாம். சந்தகத்துக்கு தக்காளி வணக்கிக்கலாம். தக்காளி அதுக்கு அரிஞ்சு பொடி பொடியாக அரிஞ்சு வணக்கிக்கலாம் தக்காளி. எங்கள் பக்கமெல்லாம் சந்தகைன்னு தான் சொல்லுவோம். இங்கே வந்து இந்த பக்கமெல்லாம் இப்போ இடியாப்பம்னு எல்லாம் சொல்கிறாங்க. முதல்ல சந்தக புளியில் அப்படின்னு தான் நாங்களாம் சொல்லிகிட்டு இருப்போம். வந்து இந்த அரிசியை ஆட்டி இட்லி பா இட்லி இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு அதை புழிஞ்சு எடுத்தோம்னாக்கா இடிய சந்தகம்னு சொல்லுவோம். இப்போ வந்து அதில் இடியாப்பம்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் தெரியாதுங்கிறதுக்காக நாங்கள் இப்போ இடியாப்பம்னு சொல்கிறோம். இல்லைன்னா அது நாங்கள்லாம் சந்தகம் தான் சொல்லிகிட்டு இருப்போம். ஒரு நாலு பதம் அரிஞ்சிக்கலாம்.
கனிஞ்ச பழத்தையெல்லாம் எடுத்துக்கலாம். தக்காளியில் செய்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நாங்கள் தக்காளி ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்து வணக்கிறோம். தக்காளி அரிஞ்சாச்சுன்னு போகுது. அந்த ஒரு பழத்தை அரிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். நீ நீ மிளகாயெல்லாம் கிள்ளி வச்சு கருவேப்பிலையெல்லாம் உருவி வச்சுக்கலாம். புகை முன்னாடியே வருது இங்கேயே. மிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். வர மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை உருவி வச்சுக்கலாம். ஒரு பத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் இடியாப்பத்துக்கு. ஒரு மாடு வச்சுருந்தா அதை விற்று போட்டு இப்போ ரெண்டு மாடு வாங்கிட்டு வந்துட்டேன் கண்ணுக்குட்டியாக. ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. நீ விடுற வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நீ வெந்துருச்சு நல்லா. உள்ளே இறங்க மாட்டேங்குது. வெந்துருச்சு, வெந்துருச்சு. நீ எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு எடுத்து கொட்டி வச்சுட்டு மறித்து ஊற்றி வச்சுக்கலாம். ஆ, இது வந்து ஹாட் பாக்ஸில் கொட்டி வச்சுக்கலாம். சுட சுட புளிஞ்சா தான் புளிய முடியும். ஹாட் ஹாட் பாக்ஸில் கொட்டி இன்னொரு அடசை ஊற்றி வச்சுட்டு இது புளியல. சுட சுட இருந்தால் தான் புளியறதுக்கு நல்லா இருக்குது. அதனால் ஹாட் பாக்ஸில் கொட்டி வச்சுருக்குறோம். இன்னொரு அடசை ஊற்றி வச்சுட்டு அப்புறம் புளிஞ்சிக்கலாம். காற்று பேர் பறக்குதில்ல, சாம்பல் பறக்குது.
மூடி வச்சு தீ எரிச்சு விட்டு அப்புறம் மறிச்சு புளியல. சுட சுட புழிஞ்சாக்கா புளியறதுக்கு நல்லா இருக்குது. ஆ புழிஞ்சுக்கலாம். இதில் போட்டு சூடாக இருக்குது, சுட சுட போட்டு புழிஞ்சாதான் நல்லா இருக்குது. இது வந்து முதல்ல வந்து நாமெல்லாம் வந்து சந்தக புளியல்னு சொல்லுவோம். இப்போ வந்து இது இடியாப்பங்கிறாங்க. அதனால் தெரியாதனால இப்போ நான் இடியாப்பம்னு சொல்கிறேன். நிறைய பேர்த்துக்கு சந்தகைன்னா தெரிய மாட்டேங்குது. சந்தகைன்னா அது என்னன்னு கேட்குறாங்க. ரெண்டு பேர் வேணும் புளியறதுக்கு. ஒருத்தர் வந்து அமுத்தி பிடிக்கணும், ஒருத்தர் அமுத்தணும். சட்டியில் அள்ளி போட்டுக்கலாம். அந்த முதல்ல இது முதல்ல ஆரம்பத்தில் சந்தகை வந்து எதுக்கு புளியும்னா நாம் சாப்பிட்றதுக்கு இல்லை, பிள்ளைங்க இருந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தா மருமகன் வந்தாக்கா முதல் வாரம் மருமகனுக்கு சந்தகை புழிஞ்சு சர்க்கரை வச்சு பழம் வச்சு சாப்பாடு போடுவோம். அதான் முதல் சாப்பாடே மருமகனுக்கு போடுறது. இப்போ வந்து சந்தகைன்னா கடையிலேயே நிறைய வாங்குறாங்க, இப்போ நிறைய செய்கிறாங்க. அப்போ வந்து மருமகன் வந்தால் தான் அதிசயமாக அதுக்கோசரமாக இது வாங்கி வச்சுருப்போம். அப்புறம் பக்கத்து வீட்டில் அரைச்சி கல்யாணம் முடிச்சுட்டு வந்தாக்கா மருமகன் வந்திருக்குது, நாங்கள் சந்தகை புளியோன்னு சந்தகை மாற்ற கொடுங்கன்னு வந்து கேட்பாங்க. தக்காளி வணக்கறதுக்கு சட்டி வைக்கிற அடுப்பில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மரச்சக்கு எண்ணெய் ஊற்றுறேன் தக்காளி பழம் தாளிக்கிறதுக்கு. கடுகு போட்டுக்கலாம், கடலப்பருப்பு போட்டுக்கலாம், உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், வெங்காயம் மிளகா போட்டுக்கலாம். இல்லை வணங்கு. தக்காளி போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வணங்கு. கொஞ்சம் போட்டுக்கலாம், பத்தாது.
குழம்பு மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாட்டி இது விட்டுடலாம். ஒரு கொதி வந்து நீ இறக்கிடலாம். மிளகா பொடி போட்டு ரெடி ஆயிடுச்சு, நீ எடுத்துக்கலாம்.
தக்காளி வணக்கி வச்சுருக்கிறோம். சந்தகையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். அப்படியே போட்டு ஒல்ல எல்லாம் போட்டு பெரட்டினாக்கா எல்லாம் பளபளன்னு இருக்காது, களியாட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் போட்டு கலரிக்கலாம். அது தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரிக்கலாம். இடியாப்பம் வந்து பழம், சர்க்கரை, நெய் ஊற்றி சாப்பிட்டா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இடியாப்பம் வந்து ரெண்டு விதமாக பண்ணியிருக்கிறோம். ஒன்று இனிப்பு, ஒன்று காரம். காரத்துக்கு தக்காளி இடியாப்பம், இனிப்புக்கு வந்து பழம், நாட்டு சர்க்கரை, நெய் மூணும் போட்டு நல்லா பிணைஞ்சி சாப்பிட்லாம். இது வந்து குழந்தைங்க வந்து இனிப்பாக இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் கூட சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களுக்கு வேணால் இப்படி காரம், குழந்தைகளுக்கு வேணால் இப்படி இனிப்பு செஞ்சு கொடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.